வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். கவலைகளில் கழிகின்ற கணம் ஒவ்வொன்றும் காலன் கைப்பட்டழியும் சாவுக்காலம். கவலைகளில் கழிகின்ற கணம் ஒவ்வொன்றும் காலன்கை பட்டழியும் சாவுக்காலம். தவமுனைவில் சிவ நினைவில் களி மகிழ்வில் கழிகின்ற சில நொடியே வாழ்வுக்காலம். தவமுனைவில் சிவ நினைவில் களி மகிழ்வில் கழிகின்ற சில நொடியே வாழ்வுக்காலம். இது என்றோ ஒரு நாள் யாரோ ஒரு மகான் கூறிய வாசகம். இங்கே யார் சொன்னார் என்பதை விடுத்து என்ன சொன்னார் என்பதே மிகவும் முக்கியமாகும். அதாவது நாம் கவலைகளிலே கழிக்கின்ற ஒவ்வொரு கணமும் அது காலனிடம், மரணத்திடம் கொடுக்கின்ற நேரமாக அமைகிறது. ஆனால் இறைவன் தியானத்திலே அந்த உண்மையான ஆனந்தத்திலே கழிகின்ற நேரம் மட்டுமே உண்மையிலே நாம் வாழ்ந்த காலமாகின்றது. இன்று விஞ்ஞானிகள், பெரிய பெரிய டாக்டர்கள் என்ன கூறுகின்றார்கள்? ஸ்ட்ரெஸ் எனப்படும் மன அழுத்தம்தான் பல வியாதிகளுக்கு மூல காரணம் என்று கூறுகின்றார்கள். இதனையே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு ஞானி கூறியிருக்கின்றார். சிந்திப்பது என்றால் இறைவன் நாமத்தை சிந்தியுங்கள், மற்றைய எல்லா கவலைகளும் காலன் உங்களது கழுத்திலே போடுகின்ற சுருக்கு கயிறு என்று அவர் கூறியிருக்கின்றார். அந்த சுருக்கு இறுகும் பொழுது மனிதனுடைய கதையும் முடிவடைகின்றது. வாழ்விலே நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற இந்த கணங்களை, இந்த நேரத்தை காலனிடம் கொடுக்காது வாழ்கின்ற காலமாக மாற்றுவதற்கு உந்துதலாக விளங்கும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து.
இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மனித பிறவி கிடைப்பது ஏது? மனித பிறவி கிடைப்பது ஏது? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. தியானம் சத்சங்கம் செய்யவில்லை, பொன்னான காலம் வீணாக கழித்தாய். தியானம் சத்சங்கம் செய்யவில்லை, பொன்னான காலம் வீணாக கழித்தாய். மனித பிறவி ஒரு மாணிக்கம் போலே, மனித பிறவி ஒரு மாணிக்கம் போலே. இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மனித பிறவி கிடைப்பது ஏது? மனித பிறவி கிடைப்பது ஏது? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை.
குழம்பிய நிலையில் இளமை பருவம் சத்குரு சொல்லை கேட்கவில்லை. குழம்பிய நிலையில் இளமை பருவம் சத்குரு சொல்லை கேட்கவில்லை. வாழ்க்கை படகு கரை சேருமோ, வாழ்க்கை படகு கரை சேருமோ? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மனித பிறவி கிடைப்பது ஏது? மனித பிறவி கிடைப்பது ஏது? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மண்ணால் காயம் ஆனது தானே, பட்டம் மறந்த பின் விழுவதும் தரை மேல். மண்ணால் காயம் ஆனது தானே, பட்டம் மறந்த பின் விழுவதும் தரை மேல். மண்ணோடு மண்ணாய் கலந்திடும் ஒரு நாள், மண்ணோடு மண்ணாய் கலந்திடும் ஒரு நாள். இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. மனித பிறவி கிடைப்பது ஏது? மனித பிறவி கிடைப்பது ஏது? இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை. இப்போது இல்லை எனின் எப்போதும் இல்லை.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
ஏழை பசித்தவன் யாருமே இல்லை. எல்லோருக்கும் அந்த பொட்டலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பொட்டலத்தை திறக்க மறந்ததாலேயே ஏழையாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எல்லோரிடமும் இருக்கின்றது. நீங்கள் ஏழையா? நீங்கள் ஏழையாக இருக்கவே முடியாதென்று நான் கூறுகின்றேன். கடவுள் உங்களின் உள்ளே இருக்கும்போது நீங்கள் எவ்வாறு உங்களை ஏழை என்று எண்ண முடியும்? எங்களுக்கு இரண்டு நேரம் உணவு கிடைப்பதில்லை, எனவே நாங்கள் ஏழைகள் என்று மக்கள் கூறுவார்கள். உங்களுக்கு தெரியுமா, எத்தனையோ மக்கள் விரதம் இருப்பார்கள். பக்கத்திலேயே ரொட்டி செய்யப்படும், ஆனால் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். கோடீஸ்வரர்கள் உடலை குறைப்பதற்காக சாப்பிட மாட்டார்கள், பசியுடன் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். ஏனெனில் உண்மையிலேயே இந்த வாழ்க்கை ஏன் தரப்பட்டது என நாங்கள் கண்டுகொள்ளவில்லை என்றால், இந்த வாழ்க்கை கிடைப்பதும் கிடைக்காமல் இருப்பதும் ஒன்றுதான். இது என்ன என்று கண்டுகொள்ளாவிடில் உயிர் வாழ்வதற்கும் இறப்பதற்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லாமல் போய்விடுகின்றது. நான் இந்த உயிர் வாழ்க்கையை என்னவென்று கூறுகிறேன்? மிகப்பெரிய பாக்கியத்தாலேயே இந்த மனித உடல் கிடைத்திருக்கின்றது. வேதங்கள், புராணங்கள் இது மிகவும் அரியது என்று கூறுகின்றது. இது மோட்சத்தின் கதவு, இது சொர்க்கத்திற்கு சமமானது, இது பெரும் பாக்கியத்தாலேயே கிடைக்கின்றது. பாக்கியத்தாலேயே கிடைத்தது என்றால் அதனது அர்த்தம் என்ன? அதனது அர்த்தம் நீங்கள் பாக்கியசாலிகள், உங்களுக்கு கிடைத்திருக்கிறது இல்லையா? நீங்கள் உயிருடன் இருக்கின்றீர்களா இல்லையா என்று உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் உங்களை கிள்ளி பாருங்கள். கிடைத்திருக்கிறது என்றால் இது மிகவும் பெரிய பாக்கியத்தாலேயே கிடைத்திருக்கிறது. அதனுடைய அர்த்தம் நீங்கள் பாக்கியசாலிகள். இது என்ன? இது மோட்சத்திற்கான கதவு, எனவேதான் கிடைத்திருக்கின்றது. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நன்மை தீமை மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் தெரியும். மனித உடல் ஞானத்தை பயிற்சி செய்வதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என சொல்லப்பட்டுள்ளது.
எது நன்மை, எது தீமை, எது நல்லது, எது கெட்டது என்பது விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தெரியும். நன்மை தீமை என்று கூறும் பொழுது இதில் யார் அடங்குகிறார்கள் தெரியுமா? இதில் இந்த முழு உலகமுமே அடங்குகிறது. தீமை நடைபெறக்கூடாது. எனவேதான் போலீஸ், ஆர்மி, கடற்படை எல்லாம் உள்ளன. நன்மை நடைபெற வேண்டும். எனவேதான் மிகப்பெரிய வியாபாரிகள், தொழிற்சாலை உரிமையாளர்கள் இருக்கிறார்கள். இதுதான் நன்மை என்று அவர்களுக்கு தெரியும். இதிலே எல்லோருமே வருகின்றார்கள், ஒருவருமே விலக்கு இல்லை. பல வருடங்களுக்கு முன்னால் நான் மலேசியாவிற்கு சென்ற பொழுது அங்கு ஒரு கோயிலை பார்த்தேன். அந்த கோயிலின் கதவுக்கு முன்னாலே பெரிய பெரிய கம்பிகள் இருந்தன. நான் இது ஏன் அப்படி போடப்பட்டிருக்கிறது என எண்ணி பார்த்தேன். கடவுள் ஓடாமல் இருப்பதற்காகவா? கடவுள் இந்த கோயில் சரியில்லை, நான் போகப் போகிறேன் என்று சொல்லி போகாமல் இருப்பதற்காகவா போடப்பட்டுள்ளன? அந்த கம்பிகள் கடவுளுக்காக போடப்பட்டவை இல்லை, அது நன்மை தீமைக்காக போடப்பட்டிருக்கின்றது. அதாவது காசு போடுபவர் போடக்கூடியதாகவும் ஆனால் திருடன் எடுக்க முடியாமலும் இருக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்டிருக்கிறது. நன்மை தீமை விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தெரியும். மனிதன் இன்று வரை இவற்றையெல்லாம் தனது நன்மை தீமைக்காக செய்தானோ அவைகளெல்லாம் மனிதனுக்கான அடையாளங்கள் அல்ல. அவ்வாறு மனிதனை இனம் கண்டுகொள்ள முடியாது. இன்று வரை என்ன நடைபெற்றதோ அது அல்ல மனிதனை கண்டுகொள்ளும் வழி, அது அல்ல மனிதனுக்கான அடையாளம். மிருகங்களும் பறவைகளும் இதைத்தான் செய்கின்றன. மிருகங்களும் சண்டை போடுகின்றன, போராடுகின்றன. பறவைகளும் சண்டையிடுகின்றன. பறவைகள் சண்டையிடுவதை நீங்கள் ஒரு நாளும் பார்க்கவில்லையா? சண்டை போடுகின்றன, போராடுகின்றன. ஆனால் மனித உடல் ஞானத்தை பெற்று அனுபவிப்பதற்காக தரப்பட்டுள்ளது. யாருடைய ஞானம்? எப்படிப்பட்ட ஞானமாக இருக்க வேண்டும்? ஞானம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது நம்மை உள்நோக்கி எடுத்து செல்லக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆத்ம ஞானம் இல்லாமல் மதுரை காசிக்கு அலைவதனாலே என்ன பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆத்ம ஞானம் இல்லாமல் மதுரை காசிக்கு அலைவதனாலே என்ன பலன் என்ற பாடலை மக்கள் பாடுகின்றார்கள். ஆனால் புரிந்து கொள்வதில்லை. செல்கிறார்கள், புண்ணிய ஸ்தலத்திற்கு யாத்திரை செல்கிறோம் என்று சொல்கிறார்கள்.
நான் மக்களிடம் ஒன்று கேட்கிறேன். கடவுள் எங்கு இருக்கின்றாரோ அது புண்ணிய ஸ்தலமா? கடவுள் எங்கு இருந்தாரோ அது புண்ணிய ஸ்தலமா? புண்ணிய ஸ்தலம் என்றால் என்ன? கடவுள் எங்கு இருக்கின்றாரோ அது புண்ணிய ஸ்தலமா, அல்லது கடவுள் எங்கு இருந்தாரோ அது புண்ணிய ஸ்தலமா? இருந்த இடமா அல்லது இருக்கின்ற இடமா? எங்கு கடவுள் இருக்கின்றாரோ அதுதான் புண்ணிய ஸ்தலம் என்றால் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள். கடவுள் எங்கே இல்லை? எனக்கு ஒரு இடத்தின் பெயரை சொல்லுங்கள். கடவுள் எங்கு இருக்கிறாரோ அதை நான் கேட்கவில்லை. எங்கு இருக்கவில்லையோ, எங்கு இல்லையோ அதை நான் கேட்கிறேன். அத்துடன் எல்லாவற்றிற்கும் அருகாமையில் இருக்கும் இடம் எது? அந்த இடம் உங்களின் உள்ளே உள்ளது. எல்லாவற்றிலும் மிகவும் அண்மையான இடம் எது தெரியுமா? முன்னே சென்றால் அங்கும் இருக்கிறார், பின்னே சென்றால் அங்கும் இருக்கிறார், வலது பக்கம் சென்றால் அங்கும் இருக்கிறார், இடது பக்கம் சென்றால் அங்கும் இருக்கிறார், மேலே சென்றாலும் இருக்கிறார், கீழே சென்றாலும் இருக்கிறார், நித்திரை கொள்ளும் போதும் இருக்கிறார், எழும்பும் போதும் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் துன்பத்தில் இருக்கும் போதும் இருக்கிறார், ஆனந்தமாக இருக்கும் போதும் இருக்கிறார். எனவே அந்த இறைவன் உங்களின் உள்ளேயே இருக்கும் பொழுது உங்களின் வாழ்விலே துன்பம் என்ன செய்ய முடியும்? சூரியனை ஒருவன் நண்பனாக கொண்டிருந்தான் என்றால், ஒரு குரல் கொடுத்தாலே சூரியன் வரும் என்றால் அவருக்கு ஒரு டார்ச் லைட்டோ அல்லது விளக்கோ வாங்க வேண்டிய தேவை ஏற்படுமா? வீட்டிலே விளக்கு தேவையா? சூரியன் என்று சொன்னாலே போதும், அவர் வந்து விடுவார். அவருக்கு மற்ற விஷயங்கள் ஏன் தேவை? இதனைத்தான் ஞானிகள் மகான்கள் கூறியிருக்கிறார்கள். உங்களது நிலையும் அவ்வாறுதான் என்று கூறியிருக்கிறார்கள். எதனை நீங்கள் தேடுகிறீர்களோ அது உங்களின் உள்ளேயே உள்ளது. நீங்கள் தேடுகின்றீர்கள், எவ்வாறு கிடைக்கப் போகின்றது? அது வெளியே கிடைக்கப் போவதில்லை. யார் அவர்? அவர் யார்? அவர் உங்களுக்குள்ளே உள்ளார். இதுதான் கபீரின் பாடலிலும் வருகிறது. யார் உள்ளே உள்ளார்? பிரம்மா, விஷ்ணு, சிவன் யாரிலே தியானம் செய்கின்றீர்களோ, முனிவர்கள் யாரிலே தியானம் செய்கின்றார்களோ, அந்த உயிர் பறவை உங்களின் உள்ளே உள்ளது. அது வர்ணிக்க முடியாதது, அது அழிவற்றது என கூறியிருக்கிறார். நீங்கள் மிகவும் நல்ல விஷயங்களை கூறுகின்றீர்கள், இதனாலே எங்களுக்கு என்ன நடைபெறப் போகின்றது என மக்கள் கூறுகின்றார்கள். இதுதான் விஷயம்.
நான் தலைகீழான விஷயங்கள் கூறுவதில்லை. நான் நேரடியான விஷயத்தை கூறுகிறேன். நீங்கள் அறிய விரும்பினால் என்னாலே உங்களுக்கு அறிய வைக்க முடியும். இந்த உலகத்திலே நம்ப வைப்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அறிய வைப்பவர்கள் வெகு வெகு அரிதாகவே கிடைப்பார்கள். என்னாலே உங்களுக்கு இதை அறிய வைக்க முடியும். இதனைத்தான் நான் கொடுக்கிறேன். இதுதான் எனது ஞானம். நான் வேறு விஷயங்களை பற்றி கூறவில்லை. நீங்கள் அறிய விரும்புகின்றீர்களா? எல்லாவற்றிற்கும் முன்னதாக நீங்கள் ஆர்வமுள்ளவராக மாற வேண்டும். நீங்கள் நம்புபவர்களின் கூட்டத்தில் ஒருவராக உள்ளீர்கள். உங்களை நம்புபவர் என்னும் நிலையிலிருந்து அறிந்தவர் என்னும் நிலைக்கு எடுத்து வர வேண்டும். இதுதான் ஆர்வமுள்ளவர் ஆகுதல். நீங்கள் இவ்வளவு காலமும் நம்ப விரும்பினீர்கள். நம்புவதற்கு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. வெறுமனே நம்ப வேண்டியதுதான். இது எப்படி என்றால், கிராமத்திலே ஒருவர் டெல்லிக்கு எத்தனை மணிக்கு பஸ் போகும் என்று கேட்டார். ஒன்பது மணிக்கு என்று ஒருவர் சொன்னார். அவரும் ஒன்பது மணிக்கு என்று நம்பினார். அவருக்கு பக்கத்தில் இருந்த பத்து பேரும் ஒன்பது மணிக்குத்தான் பஸ் புறப்படும் என்று நம்பிக்கொண்டு போகிறார்கள். எல்லோரும் ஒன்பது மணிக்கு தயாராகின்றார்கள். ஆனால் பஸ் ஆறு மணிக்கு போய்விட்டது. அறிந்து கொள்வது, நம்புவது, இதிலே மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. அறிந்தவர் அறிந்திருக்கிறார், நம்புகிறவர் நம்புகிறார். நீங்கள் இன்று வரை நம்பி வந்திருக்கிறீர்கள். இதுவரை நீங்கள் வெறுமனே நம்பினீர்கள். தந்தையே, கடவுள் எப்படி இருப்பார் என்று நீங்கள் கேட்டீர்கள். எல்லா இடமும் இருக்கின்றார் என்று அவர் சொன்னார். நீங்களும் சரி, அவர் எல்லா இடமும் இருக்கின்றார் என்றீர்கள். ஆஹா என்று நம்பினீர்கள். அறிந்து கொள்ளவில்லை. எங்கே இருக்கின்றார் காட்டுங்கள் என்று சொல்லி தந்தையிடம் கேட்கவில்லை. தந்தையே, கடவுள் எப்படி இருப்பார் என்கிறீர்கள். மிகவும் நன்றாக இருப்பார் என்றார். நீங்கள் நம்பினீர்கள். மக்கள் கடவுள்களின் படங்களை வைத்திருப்பார்கள். எப்பொழுதாவது இந்த படம் எங்கிருந்து வந்தது என்று அறிய விரும்பினீர்களா? அவர்கள் இருந்தபோது கேமரா இருக்கவில்லை. இந்த படங்கள் எங்கிருந்து வந்தன? ஒரு படம் வரைபவர் ஒரு பேனாவை எடுத்தார். தனது உணர்வினாலே ஒரு படத்தை வரைந்தார். முழு உலகமும் வணங்குகின்றது.
இதுதான் நம்புவது.
இவை திரு பிரேம் ராவத் அவர்களது உரைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவை ஆகும். பிரேம் ராவத் மற்றும் அவர் வழங்கும் செய்தி பற்றி மேலும் அறிந்து கொள்ள W W W dot Prem Rawat dot com எனும் இணையதளத்தை பார்வையிடவும். இதன் தொடர்ச்சியை அடுத்து வருகின்ற சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியில் கேட்கலாம்.
ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான். அவரவர் நிலைமைக்கு விலையை சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்கச் சொன்னான்.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.